வணக்கம். இன்னைக்கு ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. இந்த ராமர் கோவில் ஆஹ், ராம ஜென்ம பூமி அப்படின்ற இடத்துல நிறுவப்பட்டிருக்கு. இது அங்கே இருந்த ஒரு மசூதியை இடிச்சிட்டு தான் அந்த இடத்துல இந்த கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். சரி, அயோத்தியால எவ்வளவோ இடம் இருந்தோம், அயோத்தியா ராமர் பிறந்த ஊர், அங்கே எவ்வளவோ இடம் இருக்கும் பொழுதும் எதுக்காக ராம ஜென்ம பூமியில அதுவும் அங்கேருந்து ஒரு மசூதியை இடிச்சிட்டு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டியிருக்காங்க? அயோத்தியால எவ்வளவோ இடம் இருந்தும் ஏன் பாபர் அந்த இடத்துல வந்து மசூதியை கட்டியிருக்காரு? ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சருமே ஒன்று தான். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதினாறாம் நூற்றாண்டுல முகலாயர்கள் படையெடுத்து வரும்பொழுது பாபர் வந்து வட இந்தியாவை பெரும்பாலும் ஆக்கிரமிச்சிருந்திருக்காரு. ஸோ அங்கே நம்ம இந்தியாவோடைய மிக முக்கியமான காவியமாக சொல்லப்படுற ராமாயணத்துடைய சான்றுகள் இருந்திருக்கு. அந்த சான்றுகளை அழிச்சிட்டு தான் அந்த இடத்துல முஸ்லீம்ஸ் வந்துட்டு, அதாவது முகலாயர் படையெடுப்பில் வந்து அவங்க ஒரு மசூதியை கட்டியிருந்திருக்காங்க அப்படின்றது வந்து லேட்டர் பீரியட் ஆஃப் டைம் தொல்பொருள் ஆராய்ச்சி ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அந்த இடத்துல ஆஹ், ராமர் ராமாயணம் சார்ந்த சான்றுகள் இருக்கிறது தெரியப்பட்டிருக்கு. அதாவது பாபர் மசூதி கட்டியிருந்த இடத்துல இருந்த சில தூண்கள் ஆஹ், கோவில்கள், அதாவது பழங்கால கோவிலுடைய தூண்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதன் மூலமா என்ன தெரியப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், பாபர் அவருடைய ஆதிக்கத்தை செலுத்துறதுக்காக இங்கே நம்மளோட கலாச்சாரம், அதாவது நம்மளோட நம்மளோட கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மிக பழம்பெரும் காவியமாக சொல்லப்படுற ராமாயணத்துடைய சான்றுகளை அழிச்சு அந்த இடத்துல ஒரு மசூதி கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. So later point of time அங்கே இருக்கிற ஹிந்துஸ் வந்து இல்லை, இது ராமருக்கு சொந்தமான இடம், ஸோ எங்களுக்கு இந்த இடத்துல ஆஹ், அஹ், நாங்க இந்த இடத்துல வந்து கும்பிடணும், ராமரை வச்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய மத கலவரங்கள் பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல பாபர் மசூதி ஒரு கலவரத்தின் மூலமாக தான் இடிக்கப்படுது. அதுக்கப்புறம் நிறைய சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடந்திருக்கு. ஸோ கேஸ் நடந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ஆமா இந்த இடம் இந்துக்களுக்கு சொந்தமான இடம், இந்த இடத்துல தொல்பொருள் ஆராய்ச்சிகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது உண்மை அப்படின்னு சொல்லி முஸ்லிம்ஸ் கட்டிக்கிறதுக்கான மசூதியை வேற ஒரு இடத்துல வச்சுட்டு கோயில் அந்த இடத்துல கட்டுறதுக்கான பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால தான் அயோத்தியில அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல ராமர் பிறந்த இடமா கன்சிடர் பண்ணி அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ எஸ், இது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, நான் இப்போ தான் க தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். Thank you.